துறையில் நாடு முழுவதும் காலியாக உள்ள ஜிடிஎஸ் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. 44,228 பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. தமிழ்நாட்டிலும் ஏராளமான பணியிடங்கள் உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு எப்படி விண்ணப்பிப்பது என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். மத்திய தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் கீழ் இந்திய தபால் துறை செயல்படுகின்றது. தபால் துறையில் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான ஊழியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். மத்திய அரசின் பணி என்பதால் கை நிறைய சம்பளம், இதர சலுகைகள் உள்ளிட்டவை கிடைக்கும் என்பதால் தபால் துறையில் வெளியாகும் வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்பை வேலை தேடும் இளைஞர்கள் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து வருகின்றனர். தபால் துறையை பொறுத்தவரை ஜிடிஎஸ் எனப்படும் பணியிடங்களுக்கு தேர்வு எதுவுமின்றி 10ஆம் வகுப்பு மார்க் அடிப்படையிலேயே பணியாளர்களை தேர்வு செய்து வருகிறது. அந்த வகையில் தற்போது சுமார் 44,000 ஜிடிஎஸ் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை தபால் துறை வெளியிட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை இங்கே பார்க்கலாம். நாடு முழுவதும் உள்ள அஞ்சல் நிலையங்களில் காலியாக உள்ள கிராமின் டாக் சேவக் பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 44,228 ஆகும். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் இடத்திற்கான உள்ளூர் மொழி படித்திருக்க வேண்டும். கணினி பற்றிய அடிப்படை அறிவு அவசியம். சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். 18 வயது பூர்த்தியானவர்களும் 40 வயதிற்கு மிகாமல் இருப்பவர்களும் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வுகள் இருக்கின்றன. எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு 5 வருடங்களும் ஓபிசி பிரிவினருக்கு 3 வருடங்களும் வயது வரம்பில் தளர்வு உண்டு. இது பற்றிய விவரங்களை தேர்வு அறிவிப்பில் தெரிந்து கொள்ளலாம். பிரான்ச் Post Master பணிக்கு 12,000 to 29,380 வரை சம்பளமாக வழங்கப்படும். ஏபிபிஎம் தக் சேவக் பணிக்கு 10,000 முதல் 24,470 வரை வழங்கப்படும். இதில் தேர்வு முறை என்பது தகுதியும் ஆர்வமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு மெரிட் லிஸ்ட், சான்றிதழ் சரிபார்ப்பு அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். பெண்கள், எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு உண்டு. பிற விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் 100 செலுத்த வேண்டும். விண்ணப்பிக்க அவகாசம் தொடங்கும் நாள் 15/7/2024. விண்ணப்பிக்க கடைசி நாள் 5/8/2024 ஆகும். விண்ணப்பிக்க அவகாசம் தொடங்கும் நாள் 15/7/2024. விண்ணப்பிக்க கடைசி நாள் 5/8/2024 ஆகும். இந்த காலி பணியிடங்களுக்கு 10ஆம் வகுப்பு மதிப்பெண் மூலம், அதாவது மெரிட் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆகவே 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. தேர்வு அறிவிப்பினை பற்றி தெரிந்து கொள்ள http indiapostgdsonline.gov.in என்ற இணைய லிங்கை கிளிக் செய்து நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள தகவல் உங்களை வந்து சேர இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.